பெருமாள் கிரியேஷன்ஸ் வழங்கக்கூடிய இந்த அறியாத வயசு என்ற திரைப்பட, அறியாத பசங்க என்ற இந்த திரைப்பட நிகழ்வுக்கு வருகை இருந்தமைக்கு நான் மிக்க மகிழ்வடைகிறேன். அன்புக்குரிய நண்பர் ரகு அவர்கள் ஒரு 20 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த திரைத்துறையிலே தன்னுடைய தடங்களை பதித்தவர். இந்த திரைத்துறைக்கும் என்னை போன்றவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் நானும் இந்த விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு எப்படி கிடைத்தது என்றால், ஒரு 13 ஆண்டு காலம் ஒரு அரசு அலுவலர் இயக்கத்தினுடைய தலைவராக வீற்றிருந்த காலத்தில் பெருமைக்குரிய எங்களுடைய மேனாள் தலைவர் சிவலோங்க அவருடைய பவள விழா ஆண்டினை ஒட்டி ஒரு கொள்கை பாடல்கள் வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நண்பர் ரகு அவருடைய முகவரி அறிந்தவரை தொடர்பு கொண்டு ஒரு 6 பாடல்களை நாங்கள் எங்கள் இயக்கத்திற்காக அர்ப்பணித்தோம். அந்த 6 பாடல்களை இசையமைத்து கொடுத்தவர் அருமை சகோதரர் ரகு அவர்கள். விடியல் கீதங்கள் என்ற பெயரில் இன்றைக்கும் தமிழகத்தினுடைய தமிழ்நாடு அரசு ஒன்றியத்துடைய விழாக்களிலே ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாடல்கள் இன்றைக்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு அற்புதமான இசைக்கலைஞர், ஒரு அற்புதமான நுட்பமான சிந்தனை உடையவர், பல்வேறு திரைப்பட ஆளுமைகளோடு பழகிய ஒரு நல்ல அனுபவம் மிக்கவர். நீண்ட நாட்களாக இது போன்ற வாய்ப்பை அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். இன்றைக்கு அது கிடைத்திருக்கிறது. சமீப காலத்தில் மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்படக்கூடிய பல திரைப்படங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாவதும் அல்லது அது வேறு வகையிலே பேசப்படுவதும் உண்டு. தமிழக மக்கள் எப்பொழுதுமே நல்லதை மட்டும் ஆதரிப்பார்கள். அதற்கு சமீபத்திய உதாரணங்கள் அதிகம். எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் கதையம்சத்தோடு வந்த படங்கள் இன்றைக்கு தமிழ் திரைப்பட உலகிலே வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் தற்போதைய உண்மை. அந்த வகையிலே புதுமுகங்களாக அறிமுகமாகும் இந்த அறியாத பசங்க என்ற திரைப்படம் ஒரு உத்வேகமான இளைஞர் பட்டாளத்தை தன்னுள்ளே வைத்து அவர்கள் மூலம் இந்த திரைப்படத்தை உருவாக்குவதிலே தன்னுடைய முதல் தளத்தை அருமை தம்பி ரகு அவர்கள் பதித்திருக்கிறார்கள். அது நிச்சயமாக வெற்றி பெறும். ஏனென்றால் திருமூலர் சொல்வார், அனுபவங்கள் மட்டும்தான் வாழ்க்கையினுடைய தத்துவத்தை நமக்கு உணர்த்தும் என்று. அடிபடாதவன் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை, விழுந்தால்தான் எந்திரிக்க முடியும். பல முறை விழுந்தவர் ரகு அவர்கள். இந்த முறை எழுந்து.